வணக்கம் தமிழ் உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. ஐந்திணையில் ஒரு திணையாம் குறிஞ்சி திணை பாடகன். மலையையும் மலையைச் சார்ந்த இடத்தையும் மனப்பாடம் செய்தவன். குறிஞ்சி நில மன்னனாம் குறுநில மன்னன் பாரிக்கு நண்பனான நல்லவன். அருந்தமிழை உயிர் மூச்சாய்க் கொண்ட உத்தமன். அருந்தமிழை உயிர் மூச்சாய்க் கொண்ட உத்தமன். கவிதையிலே தன் உயிரை வளர்த்த கபிலர். கவிதையிலே தன் உயிரை வளர்த்த கபிலர். அகத்திணை பாடலுக்கு இக்குறிஞ்சித்திணைக்கு இவரைப் போல் யாரும் கவிதை சொன்னதில்லை என்று சங்க இலக்கியத்தில் இவரை பாராட்டுபவர் உண்டு. அப்படிப்பட்ட கவிஞர் அவர்கள், கபிலர் அவர்களை இன்று கவிதையிலே வடிக்கின்றார் வெண்பாச்சுடர் வே நாதமணி அவர்கள். வெண்பாச்சுடர் வே நாதமணி அவர்கள் 1000 வெண்பாக்களை எழுதி வெண்பா ஆயிரம் என்ற அருந்தமிழ் நூலை தமிழுலகத்திற்கு அளித்தவர். திருமந்திரத்தை வெண்பாவில் விளக்கியவர். இன்னும் மரபு கவிதையிலே அவர் சிறந்த கவிஞராக விளங்கியிருக்கின்றார். அவர் இப்பொழுது நமக்கு எழில் இலக்கிய பேரவையின் கவிதை பொழிலில் கபிலரை பற்றிய கவிதை வடிக்கிறார். வாருங்கள், நாம் கவிதைக்கு செல்வோம். இன்றைய கவிஞரான கபிலரை கவிதையில் காண்போம்.
அனைவருக்கும் வணக்கம். கபிலர் வரலாற்றை காட்டுதற்கேற்ற உபகாரம் வேண்டி உன்றன் தாள் அபயம் அடைந்தனன் இச்சிறியோன். அன்னை தமிழே, தொடர்ந்து எனக்கு நிற்பாய் துணை. தோன்றின் புகழோடு தோன்றுக என்கின்ற ஆன்ற குறளுக்கு சான்றாகத் தோன்றியவர் சங்ககால இலக்கியத்துள் சாகாவரப் பாக்கள் புனைந்து மங்காத தமிழுக்கு மாண்பு சேர்த்தவர் கபிலர். திருவாதவூரில் பிறந்தவர், திருக்கோவிலூரில் இறந்தவர் கபிலர். இவருக்கே பிறந்த இடத்திலும் இறந்த இடத்திலும் திருக்கோயில்கள் இருப்பது கனித்தமிழும் கவிதையும் கபிலரும் பெற்ற தனிச்சிறப்பு. மூவேந்தர்களும் மதிக்கின்ற மூதறிஞர், முன்னை தமிழன்னையின் மூத்த மகன். இக்கால அக்கால இனிய காதற் திரைப்படப் பாடல்கள் அத்துணையும் கபிலரின் குறிஞ்சிக்கலி பாடல்களின் அடிதொட்டு வந்தவையே.
செங்காந்தள் முதல் மலை எருக்கம் பூ உள்ளிட்ட 99 பூக்களை ஒரு பாட்டில் பூக்கச் செய்த புதுமைக் கவிஞர். அகம், புறம் போன்ற சங்ககால இலக்கியங்களில் சிறப்பான பாக்கள் பல செதுக்கிய சிற்பி. எத்திக்கும் நிறைந்திருக்கும் ஈடில்லா புகழின் சொந்தக்காரர். எடுத்துரைத்தும் இடித்துரைத்தும் அக்கால மன்னர்களை வழிநடத்தினாலும் மதியாதார் தலைவாசல் மிதியாத மாண்பாளர். போர்கள் பல மூளாமைக்கும் நீளாமைக்கும் முதற்காரணி கபிலர். காதலையும் வீரத்தையும் கண்களென காட்டுபவை குறிஞ்சிக்கலி பாடல்கள். மாரி மாரி என்பாரே மன்னன் பாரி என்று அறிகிலையோ, அற்றைத் திங்கள் அப்பா எம்முடன் இருந்தார் போன்றவை கபிலரின் காலத்தை வென்று நிற்கும் காட்சி படிமங்கள். காலத்தால் மறைந்தாலும் கவிதைகளால் கபிலர் நம்முடன் வாழ்கின்றார். கபிலர் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.